வணக்கம் உறவுகளே, இன்று ஒரு தகவலுடன் உங்களை உங்களுடன் இணைவதில் மகிழ்ச்சி.
வணக்கம் எல்லாருக்கும். ம்.
தென்கச்சி கோ. சுவாமிநாதன்.
ம்.
இன்றைக்கு பக்தி பற்றி சொல்றேன், பார்ப்போம் என்னன்னு. ஒரு அரசன் காட்டுக்கு போனான்.
ஆ.
நல்ல கதை என்ன, இந்த கதையோட கருத்து சொல்றது இவ்வளவு ஒரு சுவாரஸ்யம் என்ன பிள்ளைகளுக்கு தேவை.
கதைகள் சுவாரஸ்யம். உங்களோட பிள்ளைகளுக்கு கட்டாயம்
உண்மையாக கேட்க விடுங்கோ என்ன, நாங்கள் எங்களுக்காக சொல்ல ஒரு தகவல் ஒரு மூன்று நிமிஷம் நாலு நிமிஷம் போகுது.
ஒரு தகவல் தானே. ஒரு ஒரு நாளைக்கு. ம்.
இதை பார்க்க விட பிள்ளைகளுக்கு உண்மையா ஒரு நகைச்சுவையோட கருத்துக்களை என்னதுக்குன்னு திருப்பி கேட்கணும்.
ஒரு பிரிய சொன்ன மாதிரி இருக்கும்.
ஏன் ஒரு சொல்லு வடிவாண்டு இல்லையே பாரு, இவ்வளவு வடிவா சொல்லுவாரு.
ம்.
ஒரு அரசன் காட்டுக்கு போனான்.
ம்.
அங்கே ஒரு முனிவரை பார்த்தான்.
ம்.
அவருக்கு ஏதாவது கொடுத்து விட்டு வர வேண்டும் என்று ஆசைப்பட்டான். நேராக அவனிடம் போனான். சுவாமி, என்னிடமிருந்து நீங்கள் எதையாவது ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று வேண்டினான்.
ம்.
அந்த முனிவர் இந்த ராஜாவை நிமிந்து பார்த்தார்.
ம். ம்.
பார்த்துட்டு, எனக்கு உன்னிடமிருந்து பெற வேண்டியது ஒன்றும் இல்லை.
ம். ம்.
வாய்ச்ச நாங்கள்
I have no any any I have no idea from you anything.
ah ஆஹ் எனக்கு என்ன தேவையோ அதெல்லாம் எனக்கு இங்கிருந்து கிடைக்கிறது. எனது பசிக்கு உணவு தேவை.
ம்.
இதோ இந்த மரங்கள் எல்லாம் அதற்காக பழங்களை கொடுக்கிறது.
ம்.
என் தாகத்துக்கு தண்ணீர் தேவை, அதை கொடுப்பதற்கு இந்த ஆறுகள் இருக்கிறது.
ம்.
இந்த மரங்கள் கொடுக்கின்ற ப பட்டைகளை நான் ஆடையாக அணிந்து கொள்வேன்.
ம்.
இந்த மரங்கள் கொடுக்கின்ற நிழலில் தங்கிக் கொள்கிறேன்.
ம்.
மழை வந்து வந்து விட்டது என்றால் இருக்கவே இருக்க குகைகள், அங்கே போய் விடுகிறேன்.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது உன்னிடமிருந்து நான் எதை வாங்கிக் கொள்ள வேண்டும்? வேண்டாமே, எனக்கு ஒன்றும் வேண்டாம்.
ம்.
சரியோ? ராஜா விடவில்லை. விடுற பாடு இல்லை.
<laughs> சொல்லுவா.
என்ன சிலது இருக்குது இந்த கதைக்கா வேண்டாம் வேண்டாம் விட்டுருவணும்.
ம். ஆ.
வாண்டா வரையில என்ன சரி என்ன போடுவான். ஒருக்காவா எனக்காவா ஒருக்க போவோமே, அது கேட்கப்படா இல்லையே, விட்டுருவோம். இது விட இல்லை ராஜா.
ம்.
இருந்தாலும் நீங்கள் என்னுடைய அரண்மனைக்கு வர வேண்டும். அங்கே வந்து நீங்கள் ஏதாவது வாங்கி கொண்டு தான் போடுறது.
ம்.
ஏன் இந்த வில்லங்க இந்த வில்லங்கங்களை விலைக்கு வாங்குற வேலையை விலைக்கு வாங்குற வேலையில என்ன சும்மா காட்டால போய் போவேன் என்று புடிவாதம் செய்ய ஆரம்பித்தேன்.
எல்லாரும் பாசத்துல கேட்கிறதானேப்பா. ம்.
புடிவாதம்னா அந்த மனுஷனுக்கு விருப்பம் இல்லை.
ம்.
அவரும் வேறு வழி இல்லாம சரி என்று சொல்லிவிட்டு சரி ஏறாது கட்டம், சரி வா போ என்று அரண்மனைக்கு வந்து சேர்ந்தேன்.
ம். ம். ம்.
அரண்மனையிலே அவரை ஒரு பக்கமாக உட்கார வைத்து அந்த அரசன் பூஜை அறைக்குள்ளே போனான்.
ம்.
அங்கே இருந்த சுவாமி படங்களுக்கு முன்னால் நின்று, பகவானே, எனக்கு குழந்தை இல்லை, ஒரு குழந்தையை கொடு.
ம். ம்.
எனக்கு இருக்கும் செல்வம் தோதவில்லை, அதனால் இன்னும் செல்வத்தை கொடு.
ம்.
செல்வம் காணாது, எனக்கு குழந்தையும் கொடு.
ம்.
இப்போது இருக்கின்ற ராஜ்யமும் எனக்கு போதாது, இதை இன்னும் பெரிதாக்கி எனக்கு வேணும் என்று கேட்டான்.
ம்.
ஆசையை பார்த்தியோ?
ம்.
முனிவர் உடனே அந்த அரண்மனையை விட்டு புறப்பட்டு காட்டை பார்க்க பார்த்து நடக்க ஆரம்பித்தார்.
ம். ம்.
வேண்டாம், இது கரைச்சல் உடகன். அரசன் அதை கவனித்து விட்டு அவருக்கு பின்னாலே ஓடி வந்தான்.
ம்.
என்ன இது, ஒன்றும் வாங்காமல் புறப்படுகிறது என்றார்.
ம்.
அதுக்கு முனிவர் பிச்சைக்காரனிடம் பிச்சை வாங்கலாமா?
ம்.
அடே, பிச்சைக்காரன் பிச்சை வாங்கலாமடா என்று கேட்டேன்.
ம்.
யாரு சொல்றீர்கள் என்று கேட்டார்.
ம்.
உன்னைத்தான் சொல்றேன், வேற யாரை சொல்றாரு.
அப்படி. ஆ.
இப்போது போனவுடன் நீ பிச்சை தானே கேட்டுக்கொண்டிருந்தாய் என்றார் முனிவர். நீ இப்ப பிச்சை தானே போய் கேட்டுக்கொண்டிருந்தேன். ராஜ்யம் காணாது, பணம் காணாது, செல்வம் காணாது.
கடவுள்கிட்ட போய் பிச்சை கேட்குற என்ன?
ஆஹ் அப்ப நீ பிச்சைக்காரன் தானே.
தா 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 தா.
சுவாமி விவேகானந்தர் இந்த கதையை சொல்லி இருக்கிறார். சுவாமி விவேகானந்தர் தான் இந்த கதையை சொல்லியிருக்கிறார்.
ஆ.
எதற்காக இந்த கதையை சொல்லியிருக்கிறார் என்றால் அதையும் அவரே விவரமாக சொல்கிறேன்.
ம். ம்.
விவேகானந்தனா கடவுளிடம் அன்பு காட்டுவது என்பது வேறு, அவரிடம் பிச்சை கேட்பது என்பது வேறு.
ம். ஆ.
அவர் மேல் உள்ள அன்பு காரணமாக அவரை வணங்க வேண்டும்.
ம்.
ஒரு பிச்சைக்காக எல்லாம் நாங்கள் எல்லாம் ஒன்றை எதிர்பார்த்து பழகுற ஆக்களோட அப்படி இருக்கக்கூடாது.
பிச்சைக்காக வாங்கக்கூடாது போய். ஏதாவது கிடைக்குமெண்டு. ஆ.
எதிர்பார்த்து ஒரு நாளும் பழகக்கூடாது.
No expectations.
ஓ, அதெல்லாம் கூடாது. பழகுனா அது சுத்தமாக இருக்கணும். சும்மா கடவுள்கிட்ட கும்பிடைக்கே கடவுளுக்கு தெரியும் தானே, எங்களை படைச்ச கடவுளுக்கும் எனக்கு என்ன கொடுக்கணும், என்ன கொடுக்கணும்னு முதலே எழுதி வச்சுட்டேன்.
என்ன தரணுமெண்டு.
இதுதான் இவருக்கு, இதுதான் இதுதான் இதுதான்.
அன்பு போய் அன்பு காட்டுங்களேன் என்ன கடவுள்.
அதான் எனக்கு அன்பா இருங்கோ, அன்புக்கும் அடிபணிங்க கடவுள்.
அன்பால போகணும்.
சரியோ, அவருக்கு தெரியும் என்ன கொடுக்கணும். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் சுகமா இருக்கணும், உலகம் நல்லா இருக்கணும்னா உலகத்துக்காக நானும் பெறுவேன்.
ம். ம்.
விஷயம் முடிஞ்சது.
<laughs> இது எனக்கு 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 எனக்கு.
அவரை வண அப்ப ஐயோ அது பிச்சை தான் ஒவ்வொரு.
அப்ப நான் கூடாத போகணுமோ? நான் அழிஞ்சாதான் போகணும். ம்.
அப்ப நாங்கள் எல்லாம் பிச்சைக்காரர். ஒரு அழகான இயற்கை காட்சியை பார்க்கிறீர்கள், உடனே அது மீது ஒரு காதல் பிறக்குது.
ம். ம். ம்.
உடனே அந்த காட்சியிடமிருந்து நீங்கள் எதையாவது எதிர்பார்ப்பீர்களா? எதுவும் எதிர்பார்ப்போமே முடியாது, வருமே.
ம். அதானே. <laughs>
அல்லது அதுதான் உங்களிடம் எதிர்பார்க்கிறதா?
ம்.
அதே போல் தான் நான் நாங்கள் கடவுளை நேசிக்க வேண்டும்.
ம்.
எங்களால் அவரை நேசிக்க நேசிக்காமல் இருக்க முடியாது என்ற நிலை வர வேண்டும்.
ம்.
அதற்குத்தான் பக்தி எனும் பெயர் என்றார் சுவாமி விவேகானந்தர். ஓ, கடவுள்கிட்ட போவாட்டி பிரச்சனை, நடுவு கும்பிட்டு வந்தா அந்த கோயிலுக்கு போவாட்டி பெரிய பிரச்சனை, சாப்பிடாம இருக்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
சரி, ஒருக்கா போதாம ஒன்று. ஆனால் இப்போது உள்ள பல பக்திமான்கள் அப்படியா இருக்கிறீர்கள் இருக்கிறார்கள். எனக்கு அதை கொடு இதை கொடு என்று கேட்டுக்கொண்டு கடவுள் சன்னதியிலே கையேந்தி கொண்டுதான் இருக்கிறார். கடவுளுக்கு அந்த காதையை மூடி போடும். இது கரைச்சு ஐயோ வாரான் வாரான் அப்படிலாங்க பிடிச்சோம்
<laughs>
கேட்கிறவர் வந்தா ஐயோ நான் போடுறேன்னு மற்ற பக்கம் தலை போடுவார் கடவுள். சில பேர் தேவரமானா கடவுள் ரொம்ப ஓடுற மாதிரி தான் பாடுறது. சில பேர் பாடினா அது
கடவுளுக்குன்ற ஒரு கொஞ்சம் கொஞ்சம் நேரத்தை அதை ஒதுக்கணும் என்ன மனுஷன்.
மனசு என்ன சொல்லு, மனசை ஒருநிலைப்படுத்துறது ஓடியும் தெரியக்கூடாது.
என்ன? இருபத்தி நாலு மணித்தியாலத்துல ஒரு கொஞ்ச நேரமாவது கடவுளோட என்ன?
அப்படி கும்பிடுற இருக்கிறப்படா. சில பேர் வேணா மத்திய கணக்கில் அது உண்மையிலே என்ன சொல்லும், மனதை ஒரு ஒருநிலைப்படுத்துறதுக்காக தான் இறை வழிபாடுன்றது.
ம். ஒரு
என்ன அன்பா வழிபடணும். சில பேர் தேவாரம் பாடினால் சிவபெருமான் இறங்கி வந்துடுவேன்.
ஒரு நம்பிக்கை தானே முருகன். இப்ப என்னென்ன இருந்தாலும் இப்ப உலகத்திலேயே அந்த நம்பிக்கை தான் வாழ்க்கைன்றுவாங்க.
அதுதான் நம்பிக்கை வாழ்க்கை.
இப்ப எப்படி இது ஒன்றுமே இல்லாம திரிஞ்சா அப்படியா ஒன்றும்
பின்ன என்ன ஒரு அது அதுதான் விலங்குகளை கொடுக்குறோம். பற்றி இல்லாம வாழ்ந்தா அப்படி இருக்கக்கூடாது.
ஆ, பற்று இல்லாம வாழக்கூடாது. ம்.
கடவுளே ஒரு தடவை நினைத்தேன், பூமிக்கு வந்து இப்படி கையேந்தி கொண்டு நிற்கிற பக்தன் ஒருவனுக்கு மனசு நிறைகின்ற மாதிரி எதையாவது கொடுத்து விட்டு போக வேண்டும் என்று.
ம்.
அதற்காக இங்கே வந்தார். பக்தர்களை பார்த்தேன்.
ம்.
ஆனா எங்களை ஆக்கள் திருப்தி அடைவாங்க நினைக்கிறீங்க. பாரு கதை அப்படித்தான் பாரு. எங்களை ஆக்களுக்கு எதை கொடுத்தாலும் நீ திருப்பி நீ எனக்கு அஞ்சு ரூபா இருந்தால் பாக்குற வேதனை தருவானோட சரி இருபது ரூபாய் இருந்தா பேருந்தும் பாப்பா.
ம். காணாது.
நீ லட்சத்துல கொடுத்தாலும் இந்த கோடியா தர மாட்டானு தான் யோசிப்பான். அதுதான் மனிதன்.
போதுமென்ற மரமே பொன் செய்யும் மர என்ன அரும்பா?
கொடுத்து விட்டு போகணும். சரி, பக்தனை பார்த்த உனக்கு என்ன வேண்டும் என்றார். அதை கேட்டதையெல்லாம் கொடுத்தேன்.
ம்.
அவன் கேட்டதையெல்லாம் கொடுத்தார். அவன் வீட்டில் இருந்த மண்பானையை கடவுள் தன் ஆட்காட்டி விரலால் தொட்டார்.
ம்.
உடனே அது தங்கமாகிவிட்டது.
ம்.
அவன் வீட்டில் இருந்த மர நாற்காலியை தொட்டார், அதுவும் தங்கமாகிவிட்டது.
ம்.
அவர் வீட்டை தொட்டார், அதுவும் தங்கமாகிவிட்டது.
ம்.
பக்தனுக்கு ரொம்ப சந்தோஷம். கடவுள் பார்த்தார், அவனை பக்கத்திலே கூப்பிட்டு இன்னும் உனக்கு என்ன வேணும் கேளுன்றார்.
ம். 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 ம்.
நான்டா சொல்லுவேன், உங்களுடைய அன்பு வேணும் காணுமப்பா போட்டுவார்.
ஆ, ஆ, ஆ.
இவன் என்ன கேட்பான்னு நினைக்கிறேன்.
ம்.
இன்னும் ஒன்று ஒன்று
கொடவடி கிடக்க.
இன்னும் ஒன்று ஒன்று தான் எனக்கு தேவை என்றார். என்ன கேட்பான்னு நினைக்கிறேன். நான் நினைக்கிறேன் விரலை கேட்க போறான், தொடுற விரலை அச்சு என்ன வேணும் என்றார் கடவுள்.
ம்.
நான் சொன்னேன் உங்கள் ஆள்காட்டி விரல் வேணும் என்றான் பக்தன். ஏன் எனக்கு இந்த ஞாபகம் வந்தா, இந்த வில்வித்த அர்ஜுன் அந்த ஒரு வில்வித்த இது இந்த இந்த ரெண்டு சுண்டு விரலே தானமாக கேட்கிற குரு கொடுத்தா அவன் வில்வித்தையிலிருந்து தன்னை மிஞ்ச மாட்டான்ன்றதுக்கா.
ஆ. ஆ.
அது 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 கூடாத செயல். அப்படி கேட்க அவன் கொடுத்து விட்டுருவான்.
ஆ.
அப்படி அந்த நேரம் தான் எனக்கு டக்குன்னு வந்து அப்போ சுண்டு விரல் தான் கேட்க போறான்னு எனக்கு அதை படிச்சு பத்தி வாசிக்கிறதாலே இவ்வளவு பிரிவு வரும்.
இந்த
அந்த டக்குன்னு அந்த மூளையை பத்தி சேவ் பண்ணி டக்குன்னு தந்துட்டுது எனக்கு.
வேலை செய்யுது. இந்த வாத்துற அந்த தங்க முட்டை வாத்த கதை மாதிரி இருக்கு.
ஆஹ் மாதிரி தான் இருக்கு விஷயத்தை. எங்களை ஆக்களும் பிடித்தான் என்ன
எல் அந்த கதைக்கிற
கடவுள் என்ன கதைக்கிறது? ஆள்காட்டி விரல் தாண்டா கடவுள் என்ன நெஞ்சு பேர், கடவுள் செத்துட்டு பேர். அப்படி எனக்கு காட்ட நான் இப்ப கடவுளை பற்றி தான் யோசிச்சேன்.
வந்து உதவி உதவி செய்ய வந்த இடத்துல
அடே என்ன கடவுள் என்ன நினைப்பேன், அட இவன் இவ்வளவுதான் கொடுத்து அடே வீட்டையும் தங்கமாக்கணும். ஆட்காட்டு விரலையும் கேட்டான்னா தண்ணி ஆட்காட்டு விரலை அப்படியே மாத்து கொண்டு சொல்லல, மனுஷன் ஆட்காட்டு விரல் தான் கேட்கிறான்.
அது என்னத்த
அந்த ஆள் அந்த தந்துட்டு போய் ஒரு ரெண்டு பூர்வம் இல்லையே பாவம்.
இதுதான் கடவுள் நிலைமை.
கடவுளையே எங்களை ஆக்கள் கதற வச்சு விட்டுருவாங்களா?
கதற வச்சு விட்டுருவாங்க.
அப்படித்தான் நாம
ம். அப்ப நாங்கள் என்ன மாதிரி
என்னன்றா முன்னோர் சமுதாயம். சரி, நாங்கள் விடைபெற்றுக் கொள்வோம்.
விடைபெறுவோமே நம்ம.
என்ன அந்த அந்த இதை பார்க்கிறார்கள், என்ன கொஞ்சம் கூட பார்க்கிறார்கள் மக்கள்.
ஓ! போட்டு இப்ப நான் முதல்லலாம் பார்க்குறேன்னா ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் ஒரு மணி நேரம் தான் வியூவர்ஸ் இருக்கும்.
அவர்களுக்கு ஓ இப்ப ஆட்கள் கொஞ்சம் பா பார்க்கணும், எதிர்பார்த்து கொண்டு இருக்கணும் எப்ப போடுவாங்களேன்னு.
இப்ப போட்ட உடனே நிறைய பேர் எங்களை எதிர்பார்த்து கொண்டு
அப்ப அந்த இந்த இது சந்தோஷமா இருக்கிறேன்டா. இந்த இன்று ஒரு தகவல் பார்க்கறது எனக்கு ஒரு சந்தோஷம். என்ன இதை நாங்கள் போடுறது எங்களுக்கு, நாங்களும் சிரிக்கிறோம், எங்களுக்கும் வாய் விட்டு சிரி நோய் விட்டு போகும்.
எங்களுக்கும் ஒரு அறிவு. ஒரு அறிவு. நோய் விட்டு போகும். ம்.
அப்ப எங்களுக்கும் நோய் விட்டு போகுது, உங்களுக்கும் நோய் விட்டு போகும், சந்தோஷமா இருப்போம்,
என்னதான் அ இப்ப என்னதான் இருந்தாலும் முருகன் மனசுல ஒரு த- ஒரு ஆறுதலும் ஒரு சந்தோஷமும் இல்லாட்டில் இருக்கணும்.
அமைதியும் இருக்கும்.
உடா ஓ உடம்புல சு- வருத்தம் இல்லாம இருக்கும்.
என்னத்தை ஐயா கண்டோம், வருத்தம் இல்ல இருக்கும்.
இதுதான்
என்னத்தை கொண்டு போக போறோம், என்னத்தை கொண்டு வந்தோம். கிருஷ்ணன் சொன்ன மாதிரி எதை கொண்டு வந்தாய் நீ கொண்டு செல்வதற்கு.
உலகமே உனக்கு இருந்தாலும் நிம்மதியான உண்ட மனசு இல்லாட்டில் அப்புறம் என்னத்து வாழ்க்கை என்ன?
ஆஹ்
சி,
தட்டி போட்டு ஒழும்பி போறதா என்ன வாழ்க்கை.
ம். போட் ம்.
வாழும் கூட சந்தோஷமா மகிழ்ச்சியாய் போனா அப்ப கொஞ்ச கால வாழ்க்கை.
ம். ஆ.
நூறு வயதுன்றாங்க, நாங்க ஐம்பது வயது தான். ஐம்பது வயது வந்தாலே நல்லா இருப்போமோ எனக்கு தெரியல இல்லையே.
ஆ. தெரியல. ம்.
ஆகையினால இருக்கிறத சந்தோஷமா வாழ்ந்து போட்டு சந்தோஷமா போறது உறுதி.
ம்.
இப்ப யாரும் போக மாட்டோம்னு யாரும் சொல்லுங்க பாப்போம்.
நிப்பாட்ட இயலாது.
இல்லை, அது நிப்பாட்டில்லாத வண்டி தான், அது போயே ஆகும். கணக்கு வரைக்கும் அது போத்தான் வேணும். அப்ப போக போறோம்ன்றது எங்களுக்கு மட்டும் அது தெரியுதல்லோ. அப்ப அதை வேந்த என்ன அதுக்கு வந்து காச்சா பூச்சா மாச்சா
காச்சா பூச்சா மாச்சா என்னத்துக்கு?
எல்லாத்துக்கு எல்லாரும் சந்தோஷமா இருந்து மகிழ்ச்சியா இருந்து மகிழ்வை உணர்ந்துட்டு போ.
ம்.
அதுக்குள்ள வேலைகளை ஒழுங்கா செய்யுங்கோ, கதைக்கிறதோட வடிவா கதையுங்கோ, போடுறதோட வடிவா போடுங்கோ, தேவையில்லாததோட செய்யாங்க.
ம். ம். போடுங்க. ம்.
மற்றவங்க பார்த்து எங்களை இழிவா கதைக்கும்படி செய்யாதேங்கோ.
ம். ம். ம்.
என்ன மற்றவர்கள் எங்களை நம்புற மாதிரி செய்யுங்கோ, மற்றவர்கள் எங்களை மதிக்கிற மாதிரி செய்யுங்கோ.
ம்.
பணத்துக்காக பண்பை விட்டு விடாதீர்கள்.
ம். அதான் சொல்லுவோம்.
என்ன பண்பு நிரந்தரமானது, பணம் தற்காலிகமானது. இன்று வரும் நாளை போ.
நாளை போவோம்.
இன்றைக்கு என்னட்டே இருக்கும், நாளைக்கு சின்னாண்டே இருக்கும்.
ம்.
ஆகையினாலே பண்பு முக்கியம், மரியாதை முக்கியம், அன்பு முக்கியம், என்ன மகிழ்ச்சி முக்கியம்.
பண்பு முக்கியம். அன்பு முக்கியம். ம்.
வாழ்க்கையில் அன்பாக இருந்து பண்பாக இருந்து மகிழ்வாக இருந்து வாழ்வை ரசியுங்கள்.
மகிழ்ச்சி.
ரசித்து விட்டு சந்தோஷமாக போகுங்கள்
போய் சேருங்கள் எல்லாரும்.
என்று கேட்டுக்கொண்டு விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.